காய் சேர்க்காத சுவையான பாசிப்பருப்பு கிள்ளி விட்ட தண்ணி சாம்பார் இப்படி செஞ்சுருக்கீங்களா? அப்பப்பா அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து மெயினாக வெள்ளை சாப்பாடுங்க. அது போக சப்பாத்தி, சூடான இட்லிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். recipe யை மிஸ் பண்ணாதீங்க. இந்த சுவையான பாசிப்பருப்பு தண்ணி சாம்பார் பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் வந்து கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் கால் கப்புக்கும் ஒரு நூல் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு பருப்பு. குக்கரில் சேர்த்துட்டு நல்லா மூணு நாலு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், மூணு பல்லு பூண்டு, அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன தக்காளியாக ஒரு நாலு தக்காளி, பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு சின்ன துண்டு புளியை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து மூடி போட்டுட்டு ஒரு ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்துட்டேன் மூணு விசில் விட்டு. இதை வந்து இப்போ நல்லா நம்ம கடைஞ்சிக்கலாங்க. இதுக்காக நான் வந்து இந்த பொட்டேட்டோ மேஷர் இருக்குது இல்லைங்களா, அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ரொம்ப நாளாக பருப்பு கடையிறதுக்கு. இது நல்லாவே சூப்பராக உங்களுக்கு கடையுது. இப்போ இது மாதிரி அந்த கட்டிலாம் இல்லாமல், அந்த தக்காளிலாம் கட்டி கட்டியாக இருக்கும், அது மாதிரி இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக கடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் இதில் தாராளமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து pasiparuppusambar அப்படிங்கிறதுனால இது வந்து கொதிக்க கொதிக்க உங்களுக்கு திக்னஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்க்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது, பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சாம்பார் தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுருங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு நாலஞ்சு கொதி கொதிக்கணும். குக்கர் வந்து திருப்பி போட்டு மூடி வச்சுருங்க. நாலஞ்சு கொதி கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நல்லா கலந்துட்டு நம்ம தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு போட்டுடலாங்க. இந்த சாம்பார் வந்து சாப்பாடுக்கு நம்ம சாப்பிட்றது போக சப்பாத்திக்கு, சூடான இட்லிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த லைட்டாக கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம் சேர்த்துட்டு மூணு கிள்ளுன வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து அரை வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்.
கண்டிப்பாக இந்த sambar recipe இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். அது போல் செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம சாம்பாரை இதில் ஊற்றிடலாங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நான் தாராளமாக தண்ணி விட்டேன், கொதிச்சதுமே திக்காக இருக்குது. அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா போதும். கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். அவ்வளோ ஒரு மணமாக சுவையாக இருக்குங்க. நம்மளோட சுவையான பாசிப்பருப்பு கிள்ளி விட்ட தண்ணி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த recipe யை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.